வேதாகமும் கற்களும் ஸ்கிரிப்சர்ஸ் அண்ட் ஸ்டோன்ஸ் 29வது நாளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். சகரியாவின் புத்தகம் 12வது அதிகாரம் 3வது வசனம். அந்நாளில் நான் எருசலேமை சகல ஜனங்களுக்கும் பாரமான கல்லாக்குவேன், அதை கிளப்புகிற யாவரும் சிதைக்கப்படுவார்கள், பூமியில் உள்ள ஜாதிகள் எல்லாம் அதற்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள். இந்த வசனத்தினுடைய பின்புலம் என்னவென்று சொன்னால், அடிமைத்தனத்திற்குள்ளாக இருந்த எருசலேமையும் யூதாவும் திருப்பி ஆண்டவர் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டுக்கொண்டு அவங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிப்பதற்கு அவர்களை சாதாரணமாக அழைத்து வராமல் சுத்திகரித்து அந்த ஜனங்களை அவர்களை பிடித்திருந்த பட்டணங்களையும் அழித்து கொண்டு திரும்ப ஆண்டவர் அவங்களை கொண்டு வர்றார். அப்படி சுத்திகரிப்பின் பட்டணமாக, சுத்திகரிப்பின் ஜனங்களாக இந்த அதிகாரம் நமக்கு போதிக்கிறது. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் அப்படி திரும்பி மீட்டுக் கொள்ளுகிற எருசலேமை பார்த்து சொல்லுகிறார், உன்னை நான் பாரமான கல்லாக்குவேன் என்று சொல்லி. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற 29வது கல் பாரமான கல், the heavy stone. இந்த பாரமான கல்லாக எருசலேம் மாற வேண்டும் என்று சொன்னால், அடிமைத்தனத்திலிருந்து மீட்டுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் என்ன மாதிரியான காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். எருசலேம் என்பது சிட்டி ஆஃப் பீஸ், அது சமாதானத்தின் பட்டணம். எருசலேமின் பட்டணத்தில் தேவன் வாசம் பண்ணுகிற ஒரு பட்டணம், தேவனுடைய ஆலயம் இருக்கிற இடத்தில் இருக்கிற ஒரு பட்டணம், தேவனுடைய சொந்த ஜனமாக இருக்கிற ஒரு பட்டணம். அப்படிப்பட்ட அந்த பட்டணமாக, தேவன் விரும்பக்கூடிய ஒரு பட்டணமாக, சமாதானத்தின் பட்டணமாக அந்த பட்டணத்திற்குள்ள நாம் போக வேண்டும் என்று சொன்னால், இந்த பாரமான கல்லாக நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த வசனம் போதிக்கிறது. சகல ஜனங்களும் என்று சொல்லி இந்த சுற்றிலும், இந்த எருசலேமை சுற்றிலும் இருக்கிற சகல ஜனங்களுக்கும், அத்தனை ஜனங்களுக்கும் இந்த வாக்குத்தத்தம் பொருந்தும். ஒருவேளை இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராயிருந்தாலும், ஒருவேளை இது எருசலேமுக்கு மாத்திரம் அல்ல, இது யூத ஜனங்களுக்கு மாத்திரம் அல்ல, இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரம் அல்ல, இந்த வசனத்தை நம்புகிற, விசுவாசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ரட்சிக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் இந்த வாக்குத்தத்தம் பொருந்தும். அப்படிப்பட்ட ஜனங்களாகிய நமக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உங்களையும் நான் பாரமான கல்லாக்குவேன். The heavy stone அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா, இம்மூவபிள் ஸ்டோன், நகர முடியாத கல், யாராலும் தூக்கி எறிய முடியாத ஒரு கல், அது வெயிட்டான ஒரு ஸ்டோன், அதை நகர்த்தவே முடியாது, அதை தூக்க முடியாது அப்படின்னு சொல்லி, அப்படி யாருமே டச் பண்ண முடியாம அன்டச்சபிள் ஸ்டோனாக, ஹெவி ஸ்டோனாக, பாரமான கல்லாக, உறுதியான கல்லாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இப்படிப்பட்ட எருசலேமுக்குள்ளாக, தேவன் விரும்புகிற வாசஸ்தலத்திற்குள்ளாக நாம் இருக்க வேண்டும். இந்த வசனத்தின் அடிப்படையிலே பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ஜனங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், உங்களை பாரமான கல்லாக்குவேன். ஆனாலும் இதை கிளப்புகிற, இதை டச் பண்ற யாராயிருந்தாலும் அவர்கள் சிதைக்கப்படுவார்கள் என்று சொல்லுகிறார். யார் அந்த யாராயிருந்தாலும் யாவரும் என்று சொல்லும்போது, எருசலேமை சுற்றிலும் எதிரிகளுடைய பட்டணம் இருக்கிறது. அது பெர்சியாவாக இருக்கலாம், அசிரியாவாக இருக்கலாம், ரோமாக இருக்கலாம், எகிப்தாக இருக்கலாம், இல்லை அந்த அடிமைத்தனத்திற்குள்ளாக சிதைக்கப்பட்ட அத்தனை பட்டணங்களையும் பார்த்து சொல்லுகிறார், ஒருவேளை நீங்கள் திரும்ப நான் திருப்பிக் கொண்ட எருசலேமை யாராவது தொடுவீர்கள் என்று சொன்னால், அதை யாராவது பிடுங்க நினைப்பீர்கள் என்று சொன்னால், எரிய நினைப்பீர்கள் என்று சொன்னால் அவர்கள் சிதைக்கப்படுவார்கள். கட்டிங் பீஸ், அதாவது துண்டு துண்டாக நொறுக்கப்படுகிற ஒரு அனுபவத்தை பேசுகிறார். இப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட்டை ஆண்டவரே செய்கிறார். நல்லா கவனிங்க, இந்த எருசலேம் பட்டணத்தை உருவாக்குனது, அதனுடைய ஃபவுண்டர், அந்த அஸ்திபாரத்தின் கல்லை நாட்டினது இயேசு கிறிஸ்து ஆண்டவராகிய தேவன். இப்படிப்பட்ட தேவன் இந்த ஜனங்களை விற்று போடுகிறார். ஏன் என்று சொன்னால், பாவத்தினாலே இந்த ஜனங்கள் மாளும்போது அதனுடைய தண்டனையாக இந்த 70 ஆண்டுகளை அவர்களுக்கு நேராக விற்று போடுகிறார். விற்று போட்ட ஜனங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், நான் திருப்பிக் கொள்வேன் என்று சொல்லி. அப்படி திருப்பிக் கொள்ளுகிற இந்த சூழ்நிலை தான் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார், உங்களை நான் பாரமான கல்லாக்குவேன், ஹெவி ஸ்டோன் என்று சொல்லி. திருப்பி கொள்ளுகிற அனுபவத்திலே சாதாரணமாக அந்த ஜனங்கள் திரும்ப அதே பாவத்தோடு திருப்பிக் கொள்வதல்ல. ஆண்டவர் ரொம்ப தெளிவாக இந்த வசனத்தில் குறிப்பிடுகிறது, திருப்பிக் கொள்ளும் போது அதே நிலைமையில திருப்பிக் கொள்ளுகிற அனுபவம் அல்ல, புதுப்பித்து அவங்கள சுத்திகரிக்கப்பட்டு அந்த மீண்டும் அந்த பட்டணத்திற்குள்ளாக கொண்டு வருகிறார். அப்படி இந்த அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் 10வது வசனம் இதை தெளிவாக போதிக்கிறது. அப்படி மீண்டும் கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த பட்டணத்திற்குள்ள மீண்டும் பாரமான கல்லாக்க வேண்டும் என்று சொன்னால், இரண்டு ஆவிகளை ஆண்டவர் அவர்களுக்கு போதிக்கிறார். ஏன் அந்த இரண்டு ஆவிகள் என்று சொன்னால், புலம்ப வேண்டும் என்று சொல்லி. எதற்காக புலம்ப வேண்டும் என்று சொல்லி பட்டியலையும் விடுகிறார். அவங்களுடைய சொந்த பட்டணத்திற்காக புலம்ப வேண்டும், சொந்த குடும்பத்திற்காக புலம்ப வேண்டும், தனக்காக புலம்ப வேண்டும், தன்னுடைய காரியங்களுக்காக புலம்ப வேண்டும். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், புலம்புவது தேவனுக்கு பிரியமல்ல என்று சொல்லி. ஆம், புலம்புவது தேவனுக்கு பிரியமல்ல. ஆனால் தன் பாவத்தை குறித்து புலம்புவது தேவனுக்கு மிகவும் பிரியமான ஒன்று காரியம். தேசத்தினுடைய காரியத்தை குறித்து, தேசத்தினுடைய அருவருப்புகளை குறித்து தேவனுடைய சமூகத்திலே புலம்புகிற அப்படி மார்னிங் ஸ்பிரிட் உள்ள ஜனங்களை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த மார்னிங் ஸ்பிரிட் என்ன போதிக்கிறது? The journey of heart and soul. அதாவது இதுவரை மாம்சத்தைக்குரிய காரியங்களை, மாம்சத்தினுடைய உலகத்தின் காரியங்களை சிந்தித்த ஜனங்களே, இனி இந்த ஆத்மாக்குரிய காரியங்களை, இந்த ஸ்பிரிட்டான காரியங்களை குறித்து சிந்திக்க நாம் அழைக்கப்படுகிறோம். அந்த மார்னிங் ஸ்பிரிட், இந்த புலம்பலின் ஆவியை பெற்றுக்கொள்வதற்கு இரண்டு ஆவிகளை தேவன் நமக்கு அருளுகிறார். ஒன்று the spirit of grace, இன்னொன்று the spirit of supplication. The spirit of grace என்ன மீன் பண்ணுதுன்னு சொன்னா, இந்த கிருபையின் ஆவி ஜனங்களை ரியலைசேஷன் பண்ணுது. அதாவது அவங்கள உணர்த்துதலுக்கு நேராக நடத்துது. என்ன காரியங்களை செய்தாங்க, எந்த காரியத்தினால இவங்க அடிமையாக, எந்த காரியத்தினால விற்று போடப்பட்டாங்க, எந்த பாவத்தை குறித்ததான தேவன் கோபம் அடைந்தார் என்பது உணர்த்துகிற ஒரு காரியம் தான் இந்த கிருபையின் ஆவி. இந்த கிருபையின் ஆவி உணர்த்துவது மாத்திரமல்ல, அந்த பாவத்திலிருந்து மீண்டு திரும்ப ரிப்பன்ட் பண்ணுது. ஆண்டவருடைய மிக முக்கியமான ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரே ஒரு கொள்கை, திரும்ப ரிப்பன்ட் ஆகணும், மனம் திரும்ப வேண்டும். அப்படிப்பட்ட இந்த கிருபை நமக்கு போதிக்கிற இந்த சத்தியம் நம்ம உணர்த்தி நம்மளை திரும்ப ரிப்பன்ட் பண்ணுகிற ஒரு காரியம். இந்த விண்ணப்பத்தின் ஆவி என்ன போதிக்குது? திரும்ப ரெனியூ பண்ணுது, திரும்ப வந்து திரும்ப நாம் பாவத்திற்குள்ளாக போகாதபடி அந்த பாவத்தை மேற்கொள்வதற்கு புதிய பலனை, புதிய ஸ்ட்ரென்த்தை நமக்கு கொடுத்து மீண்டும் நிலைநிறுத்தி நம்ம மீண்டும் கட்டப்படுகிற ஒரு அனுபவம், ரீபில்ட் அனுபவம், மீண்டும் அவருக்குள்ளாக நிலை நிற்பதற்கு இந்த விண்ணப்பத்தின் ஆவி நமக்கு உதவி செய்கிறது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் பாரமான கல்லாக மாற வேண்டும் என்று சொன்னால் புலம்ப வேண்டும். நம்முடைய பாவத்தை குறித்து, நம்முடைய தேசத்தின் பாவத்தை குறித்து, நம் குடும்பத்தின் பாவத்தை குறித்து, நம்முடைய உற்றார் உறவினர்களுடைய பாவத்தை குறித்து புலம்பி மீண்டும் தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்பீர்கள் என்று சொன்னால் நம்மளையும் பாரமான கல்லாக்குவேன் என்று சொல்லி தேவன் வாக்கு கொடுக்கிறார். God bless you.